ஒரு படம் வந்து ரிலீஸுக்கு முன்னாடி பயங்கர எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. அதுவும் வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட்டுக்கு மேலே டபுள் மடங்கு வசூலை குவிச்சிருக்கு அப்படின்னா அது ரஜினியோட கூலி படம். So Lokesh Kanagaraj and Rajini combination அப்படிங்கிறதுனால அளவுக்கு மீறி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அந்த படம் மார்க்கெட்டில் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ரிலீஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ரிலீஸ் சொல்லிட்டாங்க. இதனிடையே இந்த படத்தினுடைய அனைத்து ஒர்க்குகள் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ட்ரைலர் அளவுக்கு வந்திருக்கு. ஸோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தினுடைய தெலுங்கு உரிமையை வந்து ஏஷியன் நிறுவனம் கைப்பற்றியிருக்கு. நம்ம பிரபல தயாரிப்பாளர் தில்ராஜு அண்டு சுரேஷ் பாபு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏஷியன் அந்த கம்பெனி சார்பில் இந்த ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க தெலுங்கு உரிமையை மாத்திரம். அதே போல் ஓவர்சீஸ் ரைட்ஸ், அதாவது வெளிநாடுகளில் இந்த படத்தை வெளியிடுறதுக்கான அந்த உரிமையை வந்து ஹன்சினி என்டர்டெயின்மெண்ட் அந்த நிறுவனம் வாங்கியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு கோடி கிட்ட பேசி முடிச்சு வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா நூறு கோடியை அசால்ட்டாக கிராஸ் பண்ணிடுச்சு இந்த ரெண்டு ஏரியா வித்ததில். இன்னும் தமிழ் வந்து ஸ்ட்ரைட்டாக சன் பிக்சர்ஸே ரிலீஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு ஸ்க்ரீன்ஸில் இதுதான் இருக்க போகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கன்னடத்தில் வந்து பிரபல தயாரிப்பு நிறுவனம் இருக்கல ஹம்பாலா ஃபிலிம்ஸ் அந்த நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அநேகமாக அதுவும் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் கேரளாலையும் மிகப்பெரிய அளவில் கோபுரம் ஃபிலிம்ஸ் வாங்குறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஒரு நல்ல விலைக்கு இந்த படம் பேசப்பட்டு விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதே போல் ஹிந்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டுக்கு பேசி வாங்கியிருக்காங்க. ஏன்னா லோகேஷ் வந்து இப்போ அங்கே வந்து ஒரு சென்சேஷன் டேரக்டராக பேசப்படுறாரு. சூப்பர் ஸ்டார் கேட்கவே வேண்டாம். ஸோ ஒரு பேன் இந்தியா நடிகர் அப்படிங்கிறதுனால பெரிய லெவலில் மார்க்கெட் இருக்குது. ஸோ இந்தியா முழுவதுமே இந்த படம் பிஃபோர் ரிலீஸ் எல்லா ஏரியாவுமே எம்ஜி அடிப்படையில் பார்த்தாக்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா அசால்ட்டாக கலெக்ட் பண்ணும் போல இருக்குது. இதை தாண்டி வந்து இந்த படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸ் இருக்குது, சேட்டலைட் உரிமம் இருக்குது, அப்புறம் ஓடிடி உரிமம் இருக்குது. ஸோ இதை தாண்டி இந்த படத்தினுடைய தேட்டரிக்கல் கலெக்ஷன் அப்படிங்கிற வரப்ப ஜெயிலர் படம் பண்ணியிருக்க அந்த அறுநூத்தொம்பது கோடி அப்படிங்கிற ஒரு ஹிமாலய ஒரு அமௌண்ட்டை வந்து இந்த படம் ஈஸியாக கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சினிமா நோக்கர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் ஒரு மிகப்பெரிய பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணும், தமிழ் சினிமாவில் முதல் முறையாக ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷனை தாண்டுற படமாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் உலா வர தொடங்கியிருக்கு. ஸோ இந்த நிலையில இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனை வரும் இருபத்தி ஏழாம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வரப்போகிறாங்க. ஒரு கிராண்ட் மேனரில் இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இப்போவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க ட்ரெய்லர் ரிலீஸ் ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ ஏற்கனவே இந்த படத்துலேருந்து ரிலீஸ் ஆன முதல் பாடலாக சிக்கிட்ட அந்த பாடு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மில்லியன்ஸ் வியூஸ் போய் ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்துருக்கு இந்த படத்துக்கு. அதுவும் வந்து டிஆரோட அந்த வைப்ஸ் டான்ஸு, அனிருத்தோட மியூசிக்கு, அப்புறம் அனிருத்தோட வாய்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த படத்துக்கு. அறிவோட பாட்டு வந்து செமையாக இருந்தது. நிச்சயமாக அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளே வேற மாதிரி இருந்தது. அதுவும் தலைவரோட அந்த ஸ்டெப்பு போடுற வீடியோக்கள் உள்ளே வந்தது. ஸோ அதை பார்க்குறப்ப பேரானந்தமாக இருந்தது தலைவருடைய ரசிகர்களுக்கு. நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் ஒரு கொண்டாடுற படமாக இந்த படம் இருக்கும். அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஒரு ஒரு நம்ம பழைய சூப்பர் ஸ்டார் படங்கள்லாம் பார்ப்போம், ஒரு கல்ட்டு கிளாசிக் படங்கள்லாம் இருக்கும் எயிட்டிஸ் நைன்டிஸில். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தியை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இந்த படத்தில் லோகேஷ் காமிச்சிருக்காரு. அதனால இன்னும் அந்த படத்தினுடைய ஒரு கிரேஸ் ஜாஸ்தியாக தான் சொல்லலாம். நிச்சயமாக தமிழ் சினிமாவில் கூலி படம் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை நிகழ்த்த போது, அது மட்டும் நிச்சயம். ஸோ அடுத்தடுத்த இந்த படத்தினுடைய பிஸ்னஸ் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேசலாம் அடுத்த வீடியோக்களில். நன்றி.